என்று மறுத்துவிட்டு ஆரியமாளர் சிறையெடுத்தாய். பத்தாவது மணியில் காலெடுத்து வைக்க வேண்டுமானால் உன்னுடைய பரந்தாமன் தாய் மாமனை நினைத்த வண்ணமாக பத்தாவது மணியில் காலெடுத்து வைப்பாய் மகனே.
ஆகட்டும் தாயே. அந்த தாய்மாமன் மக்கள் என்று கூட பாராமல் தாய்மாமன் மக்கள் எல்லாம் கேவலம் கேவலமாக பேசி வந்தேனே. ஆகையினாலே தாயே, என்னுடைய தாய்மாமனை எண்ணி இப்பொழுது பத்தாவது படியில் அடியெடுத்து வைக்கின்றேன். மதுசூதனா, மாதவா, கோவிந்தா, கோபாலகிருஷ்ணா, உன்னை எண்ணிய பிரகாரம் பத்தாவது படிக்கு வருகிறேன் ஐயனே. எத்தனை குறைகள் இருந்தாலும் தன்னுடைய மனதிலே எண்ணி என்னை வினத்தை காப்பாற்ற வேண்டும். ஆகையினாலே இந்த வேளை வருக வேண்டுமே. ஹரி ராமா ராமா என் துயரம் தீர்க்க வேண்டும்.
இந்த வேளை வருக வேண்டுமே ஹரி ராமா ராமா என் துயரம் தீர்க்க வேண்டுமே.
சாமி முத்தலந்த வேலையாலகம் உன் கோபுர வாசல் முன்னணிக்கோ கருடகம் அம்மா.
முத்துமணி மேடையழகாம் ஒரு கோபுர வாசல் முன்னணிக்கோ திருடகம் கோமா.
அந்த கருட வாகனம் மீதிலேறியை என் மாயவராரா அதிராம வேண்டும் ஐயாவே.
கழுகுமணி மேடையழகாம் ஒரு கோபுர வாசல் முன்னணிக்கோ திருடகம்பமா.
சாமி இந்த வேலை வருக வேணுமே, ராமா ராமா என் துயரம் தீர்க்க வேணுமே.
இந்த வேளை வருக வேண்டுமே ராமா ராமா என் துயரம் தீர்க்க வேண்டுமே.
இந்த முத்துமணி மேடையழகா உன் கோபுரவாசல் முன்னே நிற்கும் கருடகம் அம்மா.
மகனை காத்தவரையாம், இந்த கழுவரம் உனக்கு எதுக்காக நடந்தது என்றால், ஆண்டொரு நாள் தெய்வலோகத்திலிருந்து ஏதோ கன்னிமார்கள் பூலோக மார்க்கமாக காஞ்சிபுரம் கம்பன் எதிர்க்கார் கம்பன் வந்து மடவையெல்லாம் பறித்து கம்பன் எதிர்க்கரையில் வைத்து விட்டு நதியிலே நீராடி கொண்டிருக்கிற சட்டத்திலே நீயோ ஆறு கண்ணுக்கு இளைய கண்ணி என்று சொல்லக்கூடிய ஏழாவது கண்ணியுடைய துயிலாடி எடுத்து மறைத்து விட்ட காரணத்தினால் அந்த பெண்பாள் அகுமானம் தாங்க முடியாமல் நதியிலே இறந்து விட்டார்.
தந்தையே, எதற்காக தந்தையே?
ஆறு கன்னிமார்களும் தெய்வலோகம் சென்று விட்டார்கள். ஏழாவது கன்னியாகப்பட்டவள் உன்னை பழி வாங்க வேண்டும் என்பதற்காக புத்தூர் அக்ரகரம் புதுச்சேரி வில்பேட்டை ஆளக்கூடிய ஆரிய பூராஜனுக்கு மகளாக பிறக்க வேண்டும். நீ தென்திசை மார்க்கமாக வேட்டைக்கு செல்ல வேண்டும். ஆகிவிட்ட ஐயர்மார்களும் உன்னை அந்த பெண்ணை சிறையெடுத்த காரணத்தினால் உன்னை கழுமரத்தில் ஏற்றி சித்திரவதம் செய்யும்படி பெண்ணின் சாதகத்தை மகனை காத்தவராயா. அந்த சாபமாகப்பட்டது கழுமரத்திலே நீங்கிவிட்டது. உனக்கு ஆலயத்தை அமைத்துக் கொடுத்திருக்கின்றோம். கொல்லிமலைக்கு கீழ்புறம் வண்ணானூத்தி என்கின்ற இடத்திலே உனக்கு ஆலயத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த ஆலயத்தில் அமர்ந்து கொண்டு உன்னை நாடி வரும் மக்களுக்கெல்லாம் கேட்கும் வரத்தை வாரி வாரி வணங்கிக் கொண்டிருக்க வேண்டும். இக்கலியுகம் முடியும் தருவாயிலே என்னுடைய பாதார விந்தங்கிறது அளவாக ஒரு சாபத்தை கொடுத்து விட்டு இப்பொழுது நானோ கைலிங்கில் சென்று கொண்டிருக்கின்றேன். ஓம் நமோ நமச்சிவாய நமக. ஓம் நமோ நமச்சிவாய நமக. ஓம் நமோ நமச்சிவாய நமக.
தந்தையே, தாங்கள் சொன்ன பிரகாரம் எந்த காத்தவராயன் கலியுக தெய்வமாக இருந்து இவ்விடத்திலே வண்ணாரூட்டு என்ற இடத்தில் கொல்லிமலை அடிவாரத்தில் கலியுக தெய்வமாக இருந்து அங்கு வரக்கூடிய பக்தனுடைய குறையை நீக்கி நிறை செய்து தருகின்றேன். இருந்தாலும் நிறை செய்யக்கூடியது எங்களுடைய சொல்லாக இருந்தாலும் நிறைவேற்றி வைக்க வேண்டியது தாங்களோட உத்தரவாக இருக்க வேண்டும் என்பதை தாங்களிடத்தில் தெரிவித்துக் கொண்டு தாங்கள் சொன்ன பிரகாரமே இந்த கலமரத்தை விட்டு இறங்கி வருகிறேன் தாயே, இறங்கி வருகிறேன். ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் நம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஒரே பிரிவுகளே, அதாவது இதுவரை நாடகம் பார்த்தது பெரியதில்லை. காத்தவராய சாமி இப்படி கலவரத்தை விட்டு இறங்கும் பொழுது தாங்கள் கையில் உள்ள காணி.